இந்திய பிரதமர் மோடி தலைமையில் குறித்த மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் வெளிநாட்டு ராஜதந்திரிகள் பலர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய நேற்று முன்தினம் நாட்டிலிருந்து புறப்பட்டு சென்றார். பிரதமர் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கரை புதுடெல்லியில் நேற்று சந்தித்தார். பொருளாதார ஒத்துழைப்பு, தொடர்பாடல், டிஜிட்டல் பரிவர்த்தனை, கல்வி மற்றும் இரு நாடுகளுக்கிடையிலான மக்கள் உறவுகள் ஆகிய துறைகளில் இருதரப்பு உறவினை பலப்படுத்துவது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. சவாலான காலங்களில் இலங்கைக்கு இந்தியா பெற்றுக் கொடுத்த ஆதரவுகளை நினைவு கூர்ந்த பிரதமர், இலங்கைக்கு நெருங்கிய நேச நாடு என்ற வகையிலும் பிராந்தியத்தின் நீண்டகால பங்காளர் என்ற வகையிலும் இந்தியாவுடனான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதில் இலங்கை தொடர்ந்தும் செயற்படும் என பிரதமர் தெரிவித்தார். இலங்கை அரசாங்கத்தின் அபிவிருத்தி நிகழ்ச்சி நிரலில் முக்கிய முன்னுரிமைகளாக இருக்கும் டிஜிட்டல் மயமாக்கல், தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் புத்தாக்கம் ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து இரு தரப்பினரும் கலந்தாலோசித்தனர். உற்பத்தி, உட்கட்டமைப்பு, கல்வி மற்றும் அறிவுசார் சேவைகள் ஆகிய துறைகளில் இந்திய முதலீடுகளுக்கான வாய்ப்புகளை பற்றி எடுத்துரைத்த பிரதமர், இருதரப்பு வர்த்தகத்தை மேலும் வலுப்படுத்துவதில் இலங்கை ஆர்வமாக உள்ளதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். இதேவேளை டெல்லி பல்கலைக்கழகத்தின் இந்து கல்லூரியின் பழைய மாணவியான பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இந்த விஜயத்தில் தனது கல்லூரியையும் பார்வையிட்டார். இதேவேளை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய புதுடெல்லியில் இந்திய வர்த்தக சங்கங்களின் பிரதிநிதிகளை சந்தித்தார். இருதரப்பு பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல், வலுசக்தி, விவசாயம், சுகாதார பராமரிப்பு, கல்வி, நிதி, தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவை அடிப்படையாக கொண்ட வர்த்தக அபிவிருத்தி திறமை வளர்ப்பு, புத்தாக்கம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இந்த சந்திப்பின் போது ஆராயப்பட்டது.